வணக்கம் மகளே. தேசிய நெடுஞ்சாலையில் நீங்கள் நிதானமாக ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்க. திடீர்னு உங்களுக்கு பின்னால் ஒரு ஹார்ன் சத்தம் கேட்குது. நீங்களும் ரிவர் வியூ கண்ணாடி வழியாக பார்க்குறீங்க, யார் அது பின்னாடி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி ஒரு விலை உயர்ந்த காரில் ஒரு இளைஞர் வந்து காரை ஓட்டிக்கிட்டே உங்களுடைய காரை முந்த வந்து முயற்சிக்கு செய்கிறான். இது உங்களுக்கு பிடிக்கலை. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 70 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருந்த நீங்கள் திடீர்னு 80 கிலோமீட்டர் வேகத்துக்கு உங்களுடைய காருடைய ஸ்பீடை உயர்த்துறீங்க. அதே போல் அவரும் உயர்த்திருப்பார் போல். இப்போது ரெண்டு வண்டிகளுமே ஒன்றுக்கொன்று இணையாக 80 கிலோமீட்டர் வேக ஸ்பீடில் போயிட்டுருக்கு. நீங்கள் சளைத்தவராக நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய வேகத்தை 100 கிலோமீட்டர் வேகத்தில் நீங்கள் ஏற்றுறீங்க. அவரும் நமட்டு சிரிப்புடன் அவருடைய காரை 110 கிலோமீட்டருக்கு ஏற்றி உங்களுடைய முந்த அவர் முயற்சிக்கிறாரு. நீங்கள் உடனே கியரை வேகமாக மாற்றி 120 கிலோமீட்டர் நீங்கள் தொடுறீங்க. இப்படியே போனால் முடிவு என்னவாக இருக்கும் என்று சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நிலையில தான் உங்களுக்கு ஒரு இமாலய கேள்வி. இப்போ உங்களுடைய காரை ஓட்டி கொண்டிருப்பது நீங்களா அல்லது அந்த இளைஞனா? நிதானமாக 70 கிலோமீட்டர் வேகத்தில் இயற்கையை ரசித்தபடி பாதுகாப்பாக கார் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள். இப்போது ஆபத்தான முறையில் 120 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் கடும் கோபத்துடன் உங்களுடைய காரை நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. காரணம் நீங்கள் இல்லை, இதுக்கு காரணம் வேற யாரோ எவரோ. வாழ்க்கையிலையும் இப்படி தாங்க சிலர் கடந்து போகிறாங்க. நமக்கு எது தேவை, எது வேண்டும், தனக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் அந்த உணர்வு கூட இல்லாமல் அடுத்தவர்களை பார்த்து பொறாமையில் ஏதேதோ செய்துறாங்க. தங்களுடைய இலக்கையும் கோட்டை விடுறாங்க. பேராபத்தையும் தங்களுக்கு வரவழைத்து கொள்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை என்னும் இந்த வாகனத்தை பிறர் ஓட்டுமாறு செய்துவிட வேண்டாம், நாமே ஓட்ட வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். அதில் நமது கட்டுப்பாட்டில் நமது வாகனத்தை நிதானமாக நாமே இயக்கிச் செல்லும் போதுதான் நம் வாழ்க்கை பயணத்தை இலக்கை எல்லையை எளிதாக பாதுகாப்பாக சென்றடைவது நிச்சயம். அது நம்மால் கண்டிப்பாக முடியும். அடுத்தவர்களை பார்த்து நடந்து கொண்டால் அந்த வாகனம் என்னவாகும் என்று உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.